என் அன்பு நேயர்களுக்கு உங்கள் உஷாவின் அன்பு வணக்கங்கள். என் முந்தைய பகுதிகளை படித்தவர்களுக்கு கோடி நன்றிகள். வாருங்கள், ராஜாஜியின் ராமாயணத்திற்குள் செல்வோம். இன்றைய பகுதி அறுபத்தி ரெண்டு. சம்பாதி. கடற்கரையை சேர்ந்ததும் வானரர்கள் வசந்த காலம் ஆரம்பித்து விட்டது என்பதை கண்டார்கள். அங்கதன் பேசலானான். ஐயோ, காலவரை தாண்டி போயிற்று. சீதையை காணாமல் ஏதோ ஒரு துப்பு அறிந்து கொள்ளாமல் கிஷ்கந்தைக்கு திரும்பினோமானால் அரசன் எனக்கு மரண தண்டனை விதிப்பான் என்பது நிச்சயம். என்மேல் சுக்ரீவனுக்கு அன்பு கிடையாது. ராமனுடைய ஆணைக்கு பயந்தேதான் எனக்கு யுவராஜ்ய பட்டம் தர சுக்ரீவன் ஒப்புக்கொண்டானே ஒழிய என்மேல் சிற்றப்பனுக்கு அன்பு கிடையாது. அங்கே போய் உயிர் விடுவதை விட இங்கேயே பிராயோபவேசம் செய்து இறப்போம் என்றான் அங்கதன். அங்கதன் சொன்னதே சரி என்றார்கள் பல வானரர்கள். தாரன், அது சரியல்ல. நாம் ஏன் உயிர் நீக்க வேண்டும்? தபஸ்வி சுயம் பிரபையினுடைய குகைக்குள் மறுபடியும் சென்று அங்கேயே சுகமாக வாழ்வோம். அவ்விடம் நமக்கு வேண்டியதெல்லாம் இருக்கிறது. அங்கே சுக்ரீவனாவது வேறு யாராவது பிரவேசிக்க முடியாது. நாம் சந்தோஷமாக ஆயுள் முழுவதும் காலம் கழிக்கலாம் என்றான். ஹனுமானுக்கு இந்த யோசனை சரி என்று தோன்றவில்லை. இதுவென்ன தகாத பேச்சு பேசுகிறாய்? நம்முடைய குடும்பங்களை கிஷ்கந்தையில் விட்டுவிட்டு குகைக்குள் உண்டு குடித்து தூங்கி உயிர் வைத்துக் கொள்வதில் என்ன சந்தோஷம்? சுக்ரீவனுக்கு அங்கதன் பேரில் துவேஷமில்லை. சுக்ரீவன் மிக நல்லவன். அவன் அவனைக் கண்டு நாம் பயப்பட வேண்டியதில்லை. உண்மையில் சுக்ரீவனுக்கு நம்பேரில் கோபமுண்டாகி நம்மை தண்டிக்க எண்ணம் கொண்டானானால் இந்த குகையில் நாம் எப்படி சேமமாக இருக்க முடியும்? லக்ஷ்மணனுடைய கோபத்தை அந்த குகை தாங்குமா? அதை பொடி பொடியாக்கி நிர்மூலம் செய்து விடுவான். ஆனபடியால் இந்த யோசனையில் நான் ஒன்றும் காணவில்லை. நாம் திரும்பி போய் சுக்ரீவனிடம் உள்ளதை சொல்லி அவன் தயவை கேட்டு சேமம் அடையலாம் என்றான் ஹனுமான். ஹனுமான் சொல்வது சரியல்ல என்றான் அங்கதன். சுக்ரீவனுக்கு என் பேரில் கொஞ்சமும் இரக்கம் கிடையாது. என்னை அவன் கொல்வது நிச்சயம். அவன் மகா குரூர சுபாவம் கொண்டவன். வாலியை எப்படி கொன்றான் யோசித்து பாருங்கள். நான் உயிருடன் இருப்பது அவனுக்கு பிடிக்கவில்லை. எப்படியாவது ஏதோ காரணம் வைத்து என்னை ஒழிப்பதே அவன் எண்ணம். அவனும் அவன் மக்கள் மாறும் வானர ராஜ்யத்தை அடைந்து இடையூறின்றி வைத்துக்கொண்டு ஆளுவதற்கு நான் ஒரு தடையென்றே எண்ணுவான். செய்த பிரதிஜையை மறப்பதே அவன் சுபாவம். சீதையை தேடித் தருவேன் என்று ராமனுக்கு சொல்லிவிட்டு அந்த வாக்குறுதியை மறந்தவன் அல்லவா? பிறகு லக்ஷ்மணனுடைய வில்லுக்கு பயந்தல்லவா எங்களை அனுப்பினான். என் தாயோ தன் பர்த்தாவை இழந்து துக்கப்பட்டும் கஷ்டப்பட்டும் சுக்ரீவனை கண்டு பயந்து அவனுடைய வசத்தில் அடங்கி போயிருக்கிறாள். என்மேல் உள்ள பிரியத்தினால் அவள் பிராணனை வைத்திருக்கிறாள். நான் இறந்தேன் என்று அவள் அறிந்தால் உயிர் நீப்பாள். எனக்காகத்தான் அவள் உயிரை வைத்திருக்கிறாள். ஐயோ, நான் என்ன செய்வேன்? மறுபடியும் கிஷ்கிந்தை திரும்பினாலும் என் மரணம் நிச்சயம். இங்கேயே உயிர் நீப்பதே மேல்.
என்று தீர்மானமாக சொல்லி தரையில் முறைப்படி தர்ப்பை புல் பரப்பி தெய்வங்களையும் பெரியோர்களையும் வணங்கிவிட்டு உயிர் நீக்கும் சங்கற்பம் செய்து கிழக்கு முகம் பார்த்து உட்கார்ந்தான். யுவராஜனான அங்கதன் இவ்வாறு விரதம் பூண்டதும் மற்ற வானரர்கள் எல்லாம் ஓ என்று கதறி எழுது அவர்களும் அப்படியே உயிர் நீத்துவிட நிச்சயித்து உபவாச சங்கற்பம் செய்து கிழக்கு நோக்கி உட்கார்ந்தார்கள். இப்படி நம் கதியாயிற்றே என்று உட்கார்ந்து வானர்கள் வானரர் கூட்டத்தை கழுகுராசனான சம்பாதி பக்கத்தில் ஒரு மலை மேல் இருந்து பார்த்து கொண்டிருந்தான். இறகுகள் இழந்து பறக்க முடியாமல் வெகுகாலம் பட்டினியால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சம்பாதி, இத்தனை வானரர்கள் ஒரே இடத்தில் இறந்து போகப் போகின்றனர், எனக்கு உணவு சுலபமாக கிடைத்துவிட்டது என்று எண்ணி சந்தோஷமடைந்தான். அப்பொழுது வானரர்கள் மரணத்தை எதிர்பார்த்து தங்கள் துக்கத்தை ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கைகேயினால் அல்லவோ தசரதன் இறந்தான், தசரதன் இறந்துவிட்டதால் அல்லவோ ராமன் காட்டில் இருக்க வேண்டாத வேண்டியதாயிற்று. ராமன் காட்டில் இருந்தாத இருந்ததால் அன்றோ சீதையை ராவணன் தூக்கி போனது. வீரனான ஜடாயு சீதைக்காக உயிர் நீத்தான். இன்னும் கொஞ்ச நேரம் ஜடாயு பறவைக்கு சக்தி இருந்து யுத்தத்தை நடத்தியிருந்தால் ராமலட்சுமணர்கள் வந்துவிட்டிருப்பார்கள், சீதையை மீட்டிருப்பார்கள். ஆனால் விதி இப்படியெல்லாம் செய்துவிட்டது. முடிவில் நாம் மரணமடைய வேண்டியதாயிற்று. இப்படி தங்களுடைய துக்கத்தை ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டும் பிரலாபித்து கொண்டும் இருந்தார்கள். இதையெல்லாம் கேட்ட சம்பாதி, என்ன, என் அருமை தம்பி ஜடாயு இறந்தானா என்று விஷயத்தை சரியாக தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டான். சம்பாதி மிக கிளப்பறவை. கருடனும் அருணனும் அண்ணன் தம்பிகள். அண்ணனுக்கு இரண்டு குமாரர்கள். ஜடாயும் சம்பாதியும் சிறுவயதில் தாங்கள் பெற்ற அபார சக்தியை அனுபவித்துக் கொண்டு ஒரு நாள் ஆகாயத்தில் போட்டி போட்டுக்கொண்டு உயர கிளம்பினார்கள். சூரியனை நெருங்க நெருங்க வர வர வெப்பம் அதிகரித்தது. ஜடாயுவையை கொளுத்திவிடும் போல் இருந்தது. சம்பாதி தன் சிறகுகளை விரித்து ஜடாயுவை காப்பாற்றினான். இதனால் ஜடாயு பிழைத்தான். ஆனால் சம்பாதியின் சிறகு எரிந்து போயிற்று. சம்பாதி பறக்க முடியாமல் கீழே மலைமேல் விழுந்தான். அது முதற்கொண்டு பறக்க முடியாததினால் ஒரே பசியினால் வாட்டப்பட்டான். ஆயினும் உயிரிழக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். அன்புக்குரிய என் தம்பி ஜடாயுவை பற்றி துக்க சமாச்சாரம் யார் இங்கே பேசுவது? வானரர்களே, ஜடாயு இறந்தானா? தஸ் சக்கரவர்த்தி தசரதனுடைய குமாரன் ராமன் ஏன் காட்டுக்கு போனான்? எப்படி மனைவியை இழந்தான்? ஜடாயு ராவணனால் கொல்லப்பட்டானா? எனக்கு விவரம் சொல்லுங்கள் என்று வருந்தி கூக்குரலிட்டான். வானரர்கள் பிராணனை நீப்பதற்கு உபவாசம் இருக்கவும் அந்த வானரப் பிணங்களை கஷ்டமில்லாமல் உணவாக அடைவேன் என்று சிறகு இழந்த கிழக்கழுகு ஆசைப்படவும் ஆரம்பித்த இந்த நிகழ்ச்சியானது முடிவில் வேறு விதமாக வடிவம் எடுத்தது. வானரர்கள் எழுந்து சம்பாவி சம்பாதியை அணுகி மெதுவாக அந்த கிளப்பறவையை கீழே நடத்தி வந்தார்கள். பிறகு விஷயங்களை ஒருவருக்கொருவர் சொல்லி அறிந்தார்கள். சம்பாதி தன் கதையை சொன்னான். அங்கதன் கிஷ்கிந்தை வரலாற்றை பூரணமாக சொல்லி எப்படி ராமனுக்கு உதவலாம் என்று கேட்டான். சம்பாதிக்கு தன் கண்களின் பிரதிஷ்டி சக்தி குறையவில்லை.
இலங்கையில் சீதை சிறையிருப்பதை தான் இங்கிருந்தே பார்ப்பதாக கூறி தான் காணும் காட்சியெல்லாம் விவரமாக சொன்னான். இலங்கை பற்றியும் ராமனுடைய ஐஸ்வர்யத்தை பற்றியும் ஜானகி ராட்சசிகளின் காவலில் இருப்பதையும் பற்றியும் எல்லாம் கண்டு சொன்னான். வானரருக்கு உன் உற்சாகம் உண்டாகி சீதையை பற்றி அறிந்துவிட்டோம், இனி நமக்கு பிராண பயமில்லை, ராமகாரியம் வெற்றி பெறும் என்று மகிழ்ச்சி பரவசமாக துள்ளி குதித்தார்கள். சம்பாதிக்கு ஏற்பட்ட கஷ்டமும் நீங்கிற்று. ராமகாரியத்தில் நீ உதவுவாய், அப்படி உதவிய போது உன் சிறகுகள் மறுபடி முளைக்கும் என்று தான் பெற்ற வரம் அப்போது பலிக்கலாயிற்று. பேச்சு நடக்கும்போதே இளஞ்சிறகுகள் அதன் உடகில் உடலில் முளைக்க ஆரம்பித்து சம்பாதி மிக அழகுடன் பிரகாசித்தான். சிறகுகளை மறுபடி அடைந்த சம்பாதி ஜடாயுவுக்கு சமுத்திரத்தில் ஜலக்கிரியையும் செய்து திருப்தியடைந்தான். இத்துடன் இன்றைய பகுதியை நீங்கள் கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.